வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது sathakuppai, kandam thippili, arisi thippili மூணும் சேர்ந்த muligai rasam. இந்த rasam செய்ய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 தக்காளி கட் பண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு நெய், கொஞ்சம் வெல்லம். kandam thippili 4 குச்சி எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் sathakuppai, அரை டீஸ்பூன் arisi thippili, கொத்தமல்லி, ஒரு 5 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் நம்ம வீட்டு ரசப்பொடி. ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் ஒரு 4 குச்சி kandam thippili சேர்த்து வறுத்துக்கணும். இந்த kandam thippili அதிக பித்தத்தை குறைக்க ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். kandam thippili நல்லா சூடானதும் arisi thippili சேர்த்துக்குவோம். arisi thippili சேர்க்கறதுனால ஆஸ்துமா, மூச்சு திணறல், சளி, இருமல், ஜுரம், தொண்டைப்புண் இதற்கெல்லாம் நல்ல மருந்தாகும். இப்போது sathakuppai சேர்த்துக்கலாம். இந்த sathakuppai சாப்பிட்டா தாய்ப்பால் நல்லா சுரக்கும். அப்புறம் குழந்தை பெற்றவங்களுக்கு இந்த rasam சாப்பிட்டா நல்லா ஜீரணமாகும். எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை மூணும் அப்படியே பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கணும். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மூலிகை ரசத்தோட உடல் சூடு தணிய 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த sathakuppai சேர்க்குறதுனால ரத்த சோகை சரியாகும். வாரம் ஒரு முறை இந்த ரசத்தை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, 3 காஞ்ச மிளகாயும் கிள்ளி சேர்த்துக்கலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது கூட தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் இந்த rasam சாப்பிட்டா ரத்தம் விருத்தி அடையும், உடல் நல்லா வலு பெறும். arisi thippili சேர்க்குறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த rasam சாப்பிட்டா உடல் கொழுப்பு நல்லா குறையும். இப்போது புளி கரைசல் சேர்த்துக்கலாம். இதோட கரைச்சி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம்.
இதோடவே பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இந்த மூலிகையோட டேஸ்ட் அதிகமாக தெரியாமல் இருக்க கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துப்போம். இந்த 3 பொருள் மூலிகையும் நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். எனக்கு இந்த ரசத்தை ஒரு சித்தா டாக்டர் சொன்னார். நான் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றேன். இப்போது அரைச்சி வச்ச மூலிகை பொடியை சேர்த்துப்போம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம வீட்டு ரசப்பொடியை சேர்த்துக்குவோம். இந்த ரசப்பொடி எப்படி செய்யுதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். இதை பார்த்து முடிச்சுட்டு அதையும் போய் பாருங்கள். இப்போது கொத்தமல்லி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த 3 மூலிகை பொருளும் நம்ம சேர்த்து rasam வச்சதுனால உடம்புல உள்ள ஒரு முக்கியமான பொருள் நமது மூளை. இந்த மூளையில் உள்ள நரம்புகள் வலுப்பெறும். rasam பொங்கி வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. sathakuppai, kandam thippili, arisi thippili இந்த 3 பொருளும் சேர்த்த muligai rasam ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெண்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.